The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Sir, இப்ப நம்ம பாரதிராஜா சாரோட son Manoj Bharathi அவங்களோட இரங்கல் நீங்க கேள்விப்பட்டீங்களா சார்?
எனக்கு அவரை வந்து சினிமாக்கு வரதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோட சின்ன திரைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அப்பையிலேருந்து அவரை தெரியும்.
ம். ம். ஓ.
தனுஷ்கோடின்னு ஒரு சீரியல் பண்ணும்போது
ம்.
அவருடைய சித்தப்பா தான் வந்து ஜெயராஜ்ன்றவர் தான் வந்து அதுக்கு தயாரிப்பாளராக இருந்தார்.
ம். ம்.
அப்போ மனோஜ் தான் வந்து ஷூட்டிங்க்கெல்லாம் வருவார்.
ம். Okay sir.
அப்போலேருந்து எனக்கு அவரை தெரியும். அவர் என்னுடைய ஸ்கூல் சென்னைக்கு முதல் முதல்ல 94ல வரும்போது நான் பாஸ்டன் மெட்ரிகுலேஷன் ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு 1 இயர் படிச்சிருந்தேன்.
ம். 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 Okay sir.
SBI போகிறதுக்கு முன்னாடி. அப்போ அந்த ஸ்கூல்ல வந்து இவரும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாருக்கு.
ம். Okay sir.
ஒரே ஸ்கூல்ல இருந்திருக்கோம்.
ஓ! ஓகே.
எனக்கு சினிமால பிரதர் சார் லான்ச் பண்ணணும்னு நினைக்கும் போது ட்ராப் பண்ணியிருந்தப்போ பாரதிராஜா சார் உனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது மனோஜ் தான் ஹீரோ, நான் வந்து செகண்ட் ஹீரோ.
ம். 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 ம்.
எனக்கு வந்து மனோஜ் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
ம். ம்.
அப்ப எனக்கு தெரியும் ரொம்ப ஜாலியா ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ம். ம்.
எனக்கு எது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா, மனோஜ் வந்து இயக்குனர் ஆகணும்னு நினைச்சாரு.
ம். ம்.
பாவலை வச்சு பண்ணார்.
ம்.
எனக்கு அந்த முயற்சி ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, சிறந்த ஒரு இயக்குனர் பாரதிராஜா சார்.
ம். ம். ம்.
அவருடைய இந்த வந்து என்ன சொல்லுவோம், அந்த இதை கேரி ஃபார்வர்ட் பண்றது
ம். ம்.
யாராவது இருக்கணும் இல்லையா?
ம்.
வாரிசு, லெகசியை கேரி பண்றது.
அந்த லெகசி கேரி பண்றது. ம்.
Absolutely right.
ம்.
Sorry, lost out of words.
ம். கண்டிப்பா சார்.
இந்த சின்ன வயதுல வந்து காலமாறுது என்னால் ஜீர்ணிக்க முடியல.
ம்.
ஒரு மனிதர் எவ்வளவுதான் வந்து அதாவது தாங்குவாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
பாரதிராஜா சார் யாருமே எந்த தந்தையுமே வந்து தன் மகன் தன் உயிரோடு இருக்கும்போது காலமாறுது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம், ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
I just pray for Bharathiraja sir that he stays strong.
ம். ம்.
He's a fabulous person.
ம்.
நான் அன்னைக்கு வரும்போது ஒரு வாய்ப்பு தேடும்போது என்ன ஏதுன்னே தெரியாது.
ம். ம்.
பார்த்த உடனே வந்து நீ நடிகனாவ நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறியா அப்படின்னாரு.
ம்.
அதாவது தன்னை தேடி வந்த ஆள்
ம்.
எந்த எதிர்பார்ப்பு இல்லாம ஏத்துக்கிறேன்.
ம்.
அப்ப நானு மனோஜ் நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா பழகுவோம்.
ம்.
ஜஸ்ட் can imagine இவ்வளோ யங் ஏஜ்ல காலமாறாங்கன்னு.
ம்.
The reason, but சமீப காலத்தில் நிறைய பேர் ரொம்ப சடனா வந்து இந்த குறைவான வயதுல வந்து இறந்து போறது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
ம். ம்.
I just feel that இன்னைக்கு எல்லாருமே ஒரு வேக்கப் காலா எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும்.
ம். ம்.
நம்மளுக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு.
ம்.
ஆஃப்டர் இந்த கோவிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்சின் அர்ஜென்ட் அர்ஜென்ட் 6 மாசத்துக்குள்ள உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
அது வந்து எல்லா விஷயத்தையும் வந்து டீல் பண்ணிருக்கோம் சொல்லவே முடியாது.
ம். கண்டிப்பா சார். சார், இப்ப நீங்க வந்து இவ்வளோ தூரம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுனால, நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். ஏன்னா நெறைய மனோஜ் சார் கூட நீங்க டிராவல் பண்ணதுனால, மனோஜ் சாருக்கும்
ம். இல்ல, நான் நிறையலாம் டிராவல் பண்ணல. சமீப காலத்துல தொடர்பே இல்லை.
Okay sir.
So I just feel sad.
ம். ம், ம்.
நகைச்சுவை ரொம்ப ஒரு லைவ்லியான person.
O! Okay sir.
So I don't know what actually is led to cardiac arrest.
ம்.
ஜென்ரலாக கார்டியாக் அரெஸ்ட் வந்து maybe, I don't know, maybe some stress, maybe genetical.
ம். ம்.
Very sad for. I just hope Bharathiraja sir stays strong.
ம். ம்.
அவங்களுக்கே சொந்த ஹாஸ்பிட்டல் வேற இருக்கு. I'm pretty sure is very very cautious.
ம். ம், ம்.
அதையும் தாண்டி அவர் காலமே இருக்கார் அப்படின்போது விதி விதி.
ம். ம், ம். Yes sir.
Is good person, is a very good person.
O! Okay sir. Sir, அவர் கூட உள்ள ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஏன்னா சிலர் வந்து சொல்றாங்க. இப்ப இப்ப நெறைய பேர் ஷேர் பண்றாங்க.
நல்லா பாடுவாரு.
ஓ! Okay sir.
Actually நல்லா பாடுவார்.
ம். ஓ! Okay sir.
யா, நல்லா பாடுவாரு.
ம்.
அண்ட் ஆக்சுவலி அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா is very good dubbing artist. He can dub well as well.
ம். Okay sir. Dubbing ஆர்டிஸ்ட்டா sir? ரொம்ப ம்.
இல்ல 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 இல்ல, is not dubbing artist.
ம்.
டப்பிங்லாம் வந்து அவருக்கு கை வந்த கலை.
ஓ! Okay, okay.
Is a good singer, is a very good singer.
O! Okay sir.
And அவருக்கு வந்து கதைகள், காட்சிகள் எழுதக்கூடிய திறமை இருக்கு.
O! Okay.
Is a good friend to people
ம்.
who trust in. Is a good friend.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். சார், இப்ப நீங்க பேசும்போதுமே என்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். ஏன்னா வந்து கண்டிப்பா ம்.
என்னோட சீனியர் தான் அவரு. சீனியர் தான். எங்க ஸ்கூல்ல அவர் சீனியர்.
ஓ! Okay sir. Sir, அப்பல்லாம் வந்து எப்படி சார் இருப்பாப்ல? ஏன்னா நான் ரீசென்ட் டயத்துல அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போது நெறைய இடத்துல சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப டிப்ரஷன்ல இருக்கேன். <tsk> என்னால வந்து பெருசா வந்து எதுவுமே பண்ண முடியல. நான் வந்து அந்த டிப்ரஷன் வெளில சொல்ல முடியல அப்படிங்கிற மாரிலாம் நெறைய இன்டர்வியூல ரீசென்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. பட் பேசிக்கா அந்த டயத்துல நான் நீங்க சீனியரா இருக்கிற டயத்துல நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். அப்ப
எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா,
ம்.
டிப்ரெஷன்னால வந்து அவர் எதுவும் தவறான முடிவு எடுக்கலன்றது எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த வகையில நான் அவரை மேல பெருமைப்படுறேன்.
ம்.
ஏன்னா எத்தனையோ பேரு அந்த டிப்ரெஷன்ல வந்து தவறான முடிவு எடுக்கிறாங்க.
ம். ம்.
இவர் அதை செய்யல. I really respect.
ம்.
அவர் வந்து அவரோட தந்தையோட பேரும் காப்பாத்திருக்காரு அந்த வகையில.
ம்.
I look up to Manoj. But இந்த டிப்ரெஷன் இருக்கும்போது அவருக்கு தேவை வந்து நல்ல நண்பர்கள், கூட 4 பேர் அவர் வெண்ட் அவுட் பண்ணிக்க முடியும்னா அது அவரோட ஸ்ட்ரெஸ் அப்சார்ப் பண்ணக்கூடிய நண்பர்கள் தேவை.
ம். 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 ம்.
அதான் சொல்றேன்ல, இன்னைக்கு சோசியல் மீடியால லைக்ஸ் ஷேர்ஸ் போடுறவங்க, ஃபாலோ பண்றவங்க அவங்க கிடையாது உண்மையான நண்பர்கள்.
ம். ம்.
அதை தாண்டி வந்து யார் வந்து உங்களுக்கு அந்த சரியான கஷ்ட காலத்துல வந்து உங்களுக்கு உங்க கூட இருக்காங்களோ அவங்க தான் make a lot of difference.
ம். ம்.
Yeah,
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக இந்த ஒரு நேரத்திலயும் லேட்டான ஒரு நேரத்திலயும் வந்து இந்த ஒரு விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி ஸ்ரீகாந்த் சார்.
ப்ளீஸ் அவரை bharathiraja சாருக்கு அவரோட ப்ரைவசி கொடுங்க.
ம்.
I think இந்த நேரத்துல அவருக்கு தாங்க அதிகமா நம்ம வந்து வேண்டிக்கணும், அவர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு.
ம். ம்.
ஒரு தந்தை இருக்கும்போது மகன் இறந்து போறது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
எந்த தந்தைக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது.
ம்.
I only feel for him. And Bharathiraja sir is good human being.
ம்.
தங்கமான மனுஷன்.
ம்.
I'm always grateful to Bharathiraja sir.
ம்.
Though I was introduced by Balachander sir, my loyalty is for Bharathiraja sir.
ம்.
Thank you.
கண்டிப்பா. Thank you. Thank you so much sir. Srikanth sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.